சங்கீதாக்கு இப்ப மேம்பாலத்துல ஏறுற ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இப்ப வந்து நீங்க ஏறும்போது எப்படி ஏறணும், இறங்கும் போது எப்படி சங்கீதா இறங்கணும்? ஏறும்போது
ஏறும் போது ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், இறங்கும் போது வந்து பிரேக் பிடிச்சி மெதுவா கொடுக்க கூடாது, ஓரளவுக்கு பிடிச்சு கொடுக்கணும்.
ஆக்சிலேட்டர் வந்து அதிகமாலாம் கொடுக்க கூடாது. அந்த மூவிங் பாயிண்ட பிடிச்சு வச்சு கொடுக்கணும்.
ஆ
அந்த பாயிண்ட்லயே தான் போகணும்.
ஆ
ரொம்ப ஆக்சிலேட்டரும் கொடுத்து போக தேவையில்லை. அந்த மூவிங் பாயிண்ட்லயே தான் நம்ம வந்து போகணும்.
சரிக்கா.
போறப்ப போங்க, லைட்டா லெப்ட கீப் பண்ணி போங்க, பார்க்கலாம் பொறுமையா. Very good, super. ஆஹ் ஸ்லோவா போங்க. Very good. அந்த மூவிங் பாயிண்ட பிடிச்சு வச்சே போங்க. Very good. இப்ப இந்த மாதிரி பாலத்துல இங்க ஸ்பீட் பிரேக்கர் இருக்கான்னு பாத்துக்கோங்க. லாங்கா பாக்குறப்ப ஸ்பீட் பிரேக்கர் இருக்கான்னு கவனிக்கணும். கவனிச்சு பார்த்துதான் போகணும். பொறுமையா போங்க. லெப்ட கீப் பண்ணியே போங்க. Very good. ஸ்லோவா போறாங்க. அங்கங்க வந்து நம்மளுக்கு வந்து இதா இருக்கு. லைட்டா அந்த மாதிரி மேடு பள்ளம் இருக்கிற இடத்துல ஸ்பீடு லெவல குறைச்சு போங்க. சரிங்களா? வெரி குட், போட்டோம். அந்த பாயிண்ட பிடிச்சே ஏறுனீங்கன்னா அழகா ஏறி ஏறும். லைட்டா ஸ்லோவாகி திரும்ப அதே பாயிண்ட பிடிச்சு ஏத்தணும். ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டீங்கனாலும் வண்டி கீழே இறங்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பிரேக் பண்ணிட்டீங்கனாலும் கண்ட்ரோல் வந்து இதாகும். லெவலாவே போனீங்கன்னா ஈவனா இருக்கும். அந்த மாதிரி தான் போகணும். ஒரே லெவலை பிடிச்சு போனீங்கன்னா அழகா மேம்பாலத்துல வந்து அழகா ஏறிடும். இறங்குறப்ப அதே மாதிரி என்ன பண்ணணும்? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு சைடு ரோடு வருது. அப்ப என்ன பண்ணணும்? கவனமா போகணும். இங்கிட்டு இருந்து வழி வரும், இங்கிட்டு இருந்து போங்க போங்க போலாம். இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. இப்ப ரைட் டேர்ன் பண்ணணும். என்ன பண்ணுவீங்க? இப்ப ரைட் டேர்ன் பண்ணணும்.
இண்டிகேட்டர்
எப்படி பண்ணுவீங்க? ஆஹ் இப்ப ரெண்டு சைடு ரோடு பார்க்கணும். இங்கிட்டு வண்டி வருது பாருங்க. இப்ப வந்து பாலத்திலே வந்து you turn பண்றோம். அப்ப ரொம்ப கவனம் பார்த்து மெதுவா பண்ணுங்க, பொறுமையா பண்ணணும். போங்க, போலாம். ம் போகலாம். Very good, super. ஆஹ் போதும். இப்ப ஸ்டாப் பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து மேட்ல ஏறிட்டீங்க, சரிங்களா? இப்ப யூ டர்னும் பண்ணிட்டீங்க. இப்ப பாலத்துல இறங்கணும். எப்படி இறங்குவீங்க?
ஸ்லோவா ஹாஃப் பிரேக் பிடிச்சி ஸ்லோவா இறங்கணும்.
ஆஹ் சரி, அந்த மாதிரி பொறுமையா பண்ணுங்க பாப்போம். ஹாஃப் பிரேக் பண்ணி ஆஹ் பொறுமையா இறங்குங்க. ஆஹ் இப்ப ஸ்பீடே தேவையில்லை, சரிங்களா? ஸ்பீடே நமக்கு தேவையில்லை, ஆக்சிலேட்டர் லெவலே தேவையில்லை. போங்க, பொறுமையா போங்க. ஆஹ் பொறுமையா. ஆஹ் ஆக்சிலேட்டரே கொடுக்க தேவையில்லை, ஜல்லுன்னு இறங்கிரும். பிரேக் கண்ட்ரோல் மட்டும் வச்சு இறங்குங்க.
போங்க போலாம். ம் இறங்குறப்ப நமக்கு என்ன தேவையில்லை?
ஆக்சிலேட்டர்.
ஆக்சிலேட்டரே தேவையில்லை. அழகா இறங்கும். பிரேக் கண்ட்ரோலை மட்டும் லைட்டா பிடிச்சு வச்சு போனோம்னா நமக்கு வந்து அழகா பிரேக் வந்து இதாகும். ரொம்ப இறுக்கி பிடிச்சிட்டோம்னா ஸ்டாப் ஆயிரும். சரிங்களா? ஹாஃப் பிரேக் வச்சு போனீங்கன்னா அழகா பேலன்ஸ் கிடைக்கும். ஸ்லோவாக ஆக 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 லைட்டா ஆக்சிலேட்டர் கொடுக்கும். Very good. இது என்ன பாலம்னு பாத்தீங்கன்னா டிவிஎஸ் நகர் பாலம். ஜெய்ஹிந்த்புரம் இந்த சைடு போகும், இந்த சைடு பழங்கானத்தம் போகும். அந்த பாலம் தான். ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி சூப்பரா ஓட்டிட்டாங்க. இறங்கும் போது நமக்கு வந்து ஆக்சிலேட்டர் தேவையில்லை. ஏறும் போது ஆக்சிலேட்டர் கொடுத்து ஏறணும். இறங்கும் போது வந்து ஆக்சிலேட்டரே தேவையில்லை. பிரேக் கண்ட்ரோல் லைட்டா வச்சு ஏறினாலே போதும். டேர்ன் பண்ணுங்க. அந்த சைடு வண்டி வருது, பார்த்து you turn பண்ணுங்க. நல்லா லெஃப்ட் ஓரம் போய் திருப்புங்க. ம் இப்ப திருப்புங்க அப்படியே பாதி. ஆ வெரி குட். ரெண்டு சைடு கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த சைடு பாருங்க, ரைட் சைடு கொஞ்சம் முன்னாடி வந்து பார்க்கணும். ஆஹ் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஆஹ் போங்க போலாம். திருப்பிடுங்க. இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க, இங்கிட்டு. சரி போங்க. Very good. இப்ப பாலத்துக்கு அடியில தான் போறாங்க. ரொம்ப அழகாவே பேலன்ஸ் பண்ணி சூப்பரா ஓட்டிட்டாங்க. பரவாயில்ல. போங்க, லெப்ட கீப் பண்ணி போங்க. வெரி குட், சூப்பரா ஓட்டிட்டாங்க. இப்ப பாலத்துக்கு அடியில கூடிதான் போறோம். இப்ப பின்னாடி வண்டி வருது. Very good, super Sangeetha. ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி சூப்பரா ஓட்டிட்டாங்க. Very good.